நன்றி மறப்பது நன்றி நீங்கள் குரல் இருக்கு அதான் இன்னைக்கு இல்லை தேங்க்யூன்னு சொல்றது பிஃபோர் அட்ரஸ் ப்ரெஸ் அண்ட் மீடியாக்கு உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும் அதுக்கு தான் நன்றி அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் இயக்குனர் நாங்கள்லாம் சொல்றதுக்கு வந்திருக்கோம்னா அதுக்காக முதல்ல படம் பார்த்தது நீங்கள் ஒரு படத்தை வந்து மீடியாவில் நீங்கள் படம் பார்த்த பிறகு உங்களோட வியூஸ் வந்து நிச்சயமாக வெளியே போகணும் அப்போ ஒரு கான்ஃபிடன்ஸோடு எஸ் நான் வந்து எடுத்துக்கொண்ட முயற்சி எங்கள் மனதளவிலே சிறந்த முயற்சி என்ற நம்பிக்கையுடன் படத்தை போட்டு முதல்ல போட்டு காமிச்சதுக்கு அருண் விஷ்வாவுக்கு நான் வந்து வாழ்த்து சொல்லணும் ஏன்னா அதோடய ஒப்பீனியன் எப்படி வேணால் வரலாம் யூ கால் ரைட் டு கிரிட்டிசைஸ் யூன் ரைட் கோட்டை போட்டு ஃபிலிம் அந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் பாசிட்டிவ் அந்த நோட் யுனானிமஸாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட யுனானிமஸாக பார்க்கும்போது நல்ல படம் அப்படின்னு அது அக்மால் புத்தரை குத்துனது நீங்கள் தான் உங்களுக்கு பெரிய வணக்கம் தேங்க்யூ ஸோ ஏன்னா அந்த டாக் அங்கேருந்து ஆரம்பிச்சு அந்த ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் அப்ரிஷியேட்டிங் சம்திங் இந்த ஃபிலிம் நினைச்சது தான் பெரிய ஃபர்ஸ்ட் அதனால தான் அருண் வந்து இன்னைக்கு எப்படியாச்சும் அவங்க நன்றி சொல்லி அவங்க என்ன வந்திருக்கிறது பாராட்டுறதுக்கு ஒரு விஷயம் அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் என் பையன் பிரபு ஒரு ஃபுல்லாக பேசிட்டார் பிரபு நிறைய ஃபுல்லாக அந்த கதையை பற்றி என்ன நடந்தது எல்லாமே சொல்லிட்டார் இதை சொல்கிறது தான் நல்லதுன்னு அதுக்காக நீங்கள் சல்மான் காக்கு மாதிரி கண்ணாடி வந்து பின்னாடி சொல்லிட்டான் அவரை கூட அது ஒரு சாரி எனக்கு கண்ணாடி எல்லாத்தையும் நோட்டீஸ் அதை எப்படி ஆரம்பிக்கிறது டி கே கேமராமேன் கேமரா ஒர்க் ஆரம்பிக்கணும் ஏன்னா நான் சொல்லிகிட்டே இருப்பேன் சில பேர் நிறைய கேமரா மூமெண்ட் இல்லை ரொம்ப நிறையா என்ன ஒரு க்ளோரிஃபைடு கேமரா மூமெண்ட் க்ளோரிஃபைடு ஷார்ட்டு பெரிய ட்ராலி பெரிய ட்ரோன்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்த மாதிரி தெரியலேன்னு சொன்னாங்க பட் த ஸ்டோரி இஸ் வித் இன் தட் ஸ்மால் ரெண்டட் ஹவுஸ் அது எப்படி காமிக்கணும் இயக்குனர் எப்படி சொல்லியிருக்காரோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் எடுத்துருக்கீங்க ஏன்னா வீட்டுக்குள்ள என்ன நடக்கும் அந்த ஸ்பேஸுக்குள்ளே எப்படி படம் எடுத்திருக்காங்கன்னா அந்த ஸ்பேஸ் தான் அந்த ஸ்பேஸுக்குள்ளே நடக்கிற கதை எடுத்திருக்காங்கன்று அங்கேருந்தே கேமராவுக்கு வந்து ஸ்டார்ட் டீக்கிங் அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரி எடுக்கிறதுக்கு வந்து நிறைய தைரியம் வேணும் ஏன்னா எவ்வளோ வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி லாட் ஆஃப் ஆக்சி மூவிஸ் அதே வயலன்ஸ் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி குடும்பமாக கதை எடுக்கிறதுக்கு தைரியம் வேணுன்னு சொன்னாங்க பார்ட் லி ட்ரூ கேஸ் என்டர்டெயின்மெண்ட் ஆல்சோ டிஃப்ரெண்ட் கேட் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட் அதனால் அருண் விஷ்ணா வந்து அந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி இதை பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்து இப்போ இஸ் ஒன்லி ஃபேமிலி ஸ்டோரி இப்போ நினைக்கிற மாதிரி நாலு சாங்கு நாலு ஃபைட்டு இந்த மாதிரிலாம் வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் இல்லாமல் இந்த ஸ்டோரியை அவர் நினச்ச மாதிரி ஸ்ரீகணேஷ் என்ன நினச்சிருக்காரோ அதை செய்யணும்னு எடுத்த மனதைத்திற்கு அவர்களுடைய வாழ்த்துக்கள் அதாவது நீங்கள் பாராட்டு மலை குவித்த பிறகு நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தோம் பட்டி சார் மதுரை வென் டூ திருப்பூர் கோயம்புத்தூர் எல்லாம் பார்க்கும்போது அந்த ஆடியன்ஸை போய் பார்க்கும்போது அது ரிலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு எப்படி நீங்கள் ரிலேட் பண்ணி என்னோட வந்து அன்பு சௌதர் பழனிக்குமார் முதல் எனக்கு ஃபோன் பண்ண அவர் தான் அது எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் நார்மலி நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக முடிகிற வரைக்கும் அவங்க பயந்துகிட்டே இருக்கே நான் ரைட் ஃப்ரம் மை ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை கேரியர் ஏன்னா அவங்க படம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு போது நான் தெரிஞ்சுன்னு ஆசைப்படுவேன் இந்த படம் பார்த்தோன்னு அவங்க போதே ஒரு புத்துணர்ச்சி அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க அது நம்ம கையில் கிடையாது கிவ் அ குட் ப்ராடக்ட் அண்ட் ஹவு தி அப்ரிஷியேட் தேர்ட்ராகிட்டு அவங்க என்னவொன்னா அவங்க யூஸ் இருக்கலாம் அந்த விதத்தில் இந்த கதையை வந்து ஸ்ரீ சொல்லும் போது எனக்கு இது ரிலேட் ஆகமான கேள்வி நான் தொடர்ந்து கேட்டே இருந்தேன் ரிலேட் ஆகிட்டு அந்த படம் வந்து எக்ஸெப்ட் ஆகும்னு சொன்னேன் சந்தவியில் ஸ்ரீகணேஷ் கன்விக்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அவர் ஒரு ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டரில் லீக் வாங்குன்னு சொல்லிட்டேன் அவர் சொல்கிறத வந்து செய்யணும் அவ்வளோதான் அது யாராக இருந்தால் அவருக்குன்னு பார்த்தேன் ஒரு விட சிவாஜி சார்லாம் இப்போ இருந்தேன்னா அதையெல்லாம் நான் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பர்சன் அண்ட் டிசிப்ளினரி டு கோ அண்ட் அந்த புக்கை விட மாட்டேன் இப்படியே பிடிச்சிங்க அப்படிலாம் வச்சுருக்கேன் தெரியல ஸ்கிரிப்டாவது திருடி போயிடுவாங்கன்னு சேர்த்து இல்லை அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பார் அப்படி உருவமும் அப்படிதான் அப்படியே இருக்கார் மாதிரி அந்த மாதிரி அது ரொம்ப க்ளோஸ்ட் டு ஒரு ஹார்ட் அந்த ஸ்கிரிப்டை வச்சு என்கிட்ட வந்து கதை சொன்ன பிறகு ஐ லைட் ஏன்னா ஓய் ஐ இட்னா இது போல் படங்கள் சொல்லணும்னு நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அதில் வந்து ஸ்ரீலட்சுமி ஃப்ரெண்ட்லி சக்சீடை அவரை மொதல் முத பார்க்கும் போது ஆட்டம் ஷூட்டிங் வந்து மதுரையில் நடந்துகிட்டு இருந்தது அங்கே ராதிகாஸ் ஒர்க்கிங் டேரக்டர் எங்கேன்னு பார்த்துட்டு அந்த நிறையாச்சும் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கலாம்னு தேடி பார்த்தேன் இங்கே கிடையாது அப்புறம் தான் மானிடருக்கு டாக்டர் அப்படியே சுருக்கி இப்படி உக்காந்துருக்குறாரு கூட்டம் அவர் தான் டேரக்டர் அப்புறம் பார்த்தா வந்தார் அதே மாதிரி தான் சத்தமே போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டார்னா யாராலையும் பேச முடியாது அந்த அளவுக்கு இருந்தார் திஸ் இஸ் அவர் ஃபேமிலி அதனால் ஜாலியாக இருக்கு போனாங்கன்னா அப்புறம் அஃப்கோர்ஸ் இருக்கார் அன்பு சகோதரர் நம்ம மியூசிக் எக்ஸ்டென்ட் பண்ணி நான் வந்து இது வந்து லைஃப் இந்த படத்தில் வந்து ஒரு லைஃப் அப்படின்னா நடித்ததுக்கு வந்து லைஃப்னா மியூசிக் ஸ்கோர் தான் நான் இந்த வாட்ச் அவருக்கு பிடிச்சுன்னு சொன்னார் அந்த வாட்ச் அவருக்கு கொடுத்துறேன் அவர் சொன்னார் நீ கட்டி வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சுன்னாரு அப்புறம் நம்ம அப்பாவுக்கு யாரோ கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னார் என்ன வரணும் அப்படின்றத ரொம்ப கிளாரிட்டி பேசுல வந்து அந்த கார் வந்து படம் பார்த்துக்கலாம்னு சொல்றேன் கண்டிப்பா என் அன்பு மகன் பிரபுலர் அப்படின்வாரு ஏதாச்சும் உணர்ச்சி ஒருத்தர் பேசிடுவேன் தியேட்டர்லாம் போகும்போது அது மாதிரி லாஸ்ட் ஷோட் வந்து இரங்கோட கார்ல வந்து ஜெஜாண்டிக் பில்டிங்

ஸோ அது ஒன்று தென் அஃப்கோர்ஸ் அருண் விஷா சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் ஷுட் கம் டு தேவியானி தேவியானி ரொம்ப ஸ்வீட்டாக அவ்வளோ தூரம் பேசி நான் பார்த்ததே கிடையாது ஆல்வேஸ் வெரி குவாய்ட் வந்து டேரெக்டர் நான்தான் பேசினாங்கண்ணே எப்படியும் அடுத்த படம் வந்து அருண் விஷா ஒன்னால் தான் ஃபிலிம் தட் இஸ் மேக்கிங் நிறைய படம் பண்ணுறாரு அந்த தேவியானி நடிக்கிற நானும் சித்தார்த்தும் ஆல்ரெடி காட்சி கொடுத்துட்டோம் அது வந்து அவங்க டைரெக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் முப்புதல் தெரிவிச்சிட்டோம் ஸோ டிபென்ஸ் ஆன் வென் அருண் வேண்டு ப்ரொடியூஸ் அண்ட் பென்ட் தேவனிஸ் வேண்ட் டு டைரக்ட் நான் ரெடி நான் நடிக்க தயார் அப்புறம் அருண் விஷா அவர் படத்தில் நடிக்கிறான்னு சொல்லியிருக்கேன் அது அது உண்மை ஏன்னா அப்படி தான் பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்தோடு இருக்கல என்னோடய லவ்லி ஜான் அவர் நடிக்கலாம் அவர் நடிக்கலாம் நீங்கள் ஏற்கனவே தான் நடிக்கலாங்க நீங்கள் நடித்தா என்ன அந்த நல்லா இருக்கும் அதனால் எங்கள் படத்தை அடுத்த படத்துக்கு சார்ஜ் கொடுக்கா விட்டுறாதீங்க எங்கள் படம் எடுத்த பிறகு நடிங்க அப்புறம் சித்தார்த்து நான் போய் லைனில் வந்துடுறேன் சித்தார்த் இஸ் வெரி ஸ்வீட் இன்டெலிஜென்ட் ஒண்டர்ஃபுல் கை ஃபஸ்ட்டு ரொம்ப இன்டெலிஜெண்ட்டாக பேசுவார் என்ன அவ்வளோ அரையும் நம்ம கிடையாது என்ன பண்ணலாம் சரி மேட்ச் பண்ணுறோம் ஏதாச்சும் பேசணும் சரி புத்தகத்தெலாம் படிக்கணுமா இன்னெல்லாம் ரெஃபர் பண்ணோம் என்சைக்ளோபீடியா போயிட்டு அதை கற்றுக்கணுமா ஒரு கேபில் இருக்கு தெரிஞ்சிக்கணுமா இந்த அளவெலாம் திங்க் பண்ணி போனேன் நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை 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 அவருக்கு இருக்குது எதாச்சும் பேச தப்பாக வர மாதிரி

அண்ட் லிபிங் டைரக்டர் மெட்டீரியல் இவன் சித்தாந்தம் கொடுத்த பிறகு அண்டு ரெண்டு பேரும் கூட பேசிக்குவோம் கணேஷ்ட போய் எதுவும் சொல்லணும்னா நான் சித்தார்த்தம் போய் சொல்லுவேன் சிதார்த்தத்தை கணேஷ்கிட்ட போய் சொன்னா என்ன சொல்வாரு நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்கள் யோட்ட ரைட்டு கோண்ட் சைட்டுன்னு வரவர் அவர் தெரியும் அங்கே போய் சொன்னால் நடக்காது தெரியும் யோட்டை ரைட்டு சைட்டு நானும் போய் சொல்லுவேன் அதே மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் ஓகே கணேஷ் இது மாதிரி இந்த டைம் ஆக்கில் இந்த மாதிரி சொல்லிட்டோமா சரி சார் நல்லது சார் சொல்லிடுங்க சார் ஆமாம் அந்த லைனில் வந்து நான் மெமரைஸ் பண்ணிட்டு நீ எப்படி நடிக்கலான்னு போய் நிற்பேன் கேமரா செட் பண்ண டி கே பவரு பண்ணும் போது ஓடி ஒரு ஒன் செகண்ட் நல்லது சார் நான் எழுதி நிறுத்தி சொல்லியிருந்தேன் சார் அதான் நான் ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டர் சார் ஒன்றும் முதலே சொல்லியிருக்கோம் நான் ஒரு பக்கம் இந்த மாதிரி வித்தியாசமாக பேசலான்னு சொல்லி எழுதிடா இல்லை சார் நல்லா இருக்கும் பிரமாதம் பிரமாதம்ன்னு சொல்லிட்டு நான் சொன்னது மட்டும் செய்யுங்கிட்டாரு அந்த கண்ணு அந்த மாதிரி இந்த சித்து முதலே சொல்லியிருக்க சித்துன்னு சொல்கிறேன் நீ சொல்லி அவர் எக்செப்ட் பண்ண மாட்டார் சொல்கிறத செய்யலான்னு சொல்லி அதுக்கு தான் சொல்கிறேன் நீங்களே போய் சொல்லியிருக்கேன்னு சொல்லிடுவாரு இந்த மாதிரி நல்ல மனசுள்ள சித்தார்த்துக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் சித்தார்த்தை நான் பற்றி சொன்னார் இந்த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் இந்த மெனக்கடல் எல்லாம் கேட்ஸ் ஆர்டிஸ்ட் தான் நான் போய் நெக்ஸ்ட் ரொம்ப சென்னாக தமிழ் தமிழ் மாற்றாட்றான் ஓகே நெக்ஸ்ட் டைம் டப்பிங் படிக்கிறேன் அதான் பிரேம் பிரமாதம் கன்னட படம் பார்த்த படம் எல்லாமே சேர்த்தேன் வெரி வெல் அதாவது ஒரு ரியல்சத்துக்கு இப்போ பக்கத்துலேயே இருப்பாங்க ரியல்சத்து அந்த அளவுக்கு அது என்ன சொல்லப்படுது அந்த கதை அதுக்கு ஒன்றி நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த நடிகை நம்ம ஷோஷிங் ஒன்று ரீச் கிரேட் ஆயிடுச்சு அப்புறம் அஃப்கோர்ஸ் மீதா ஸ்டாண்டரி பர்ஃபார்மர் அது வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க ஒரு சீனில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது நாங்கள் அங்கே நிற்கிறோம் அவ்வளோதான் அது ரீடிங் டாப் ஆக்டர் ரீசன்ட்லி நத்திங் இல்ஸ் யூ கேன் ரெஸ்ட் யூஆர் டேக் அ பிரேக் ஒரு மோனலாக்னா பெரிய ஒரு வசனம் தனிப்பா ஒரே ஒரேத்தர் ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது நாலு ஆர்டிஸ்ட் அங்கே இருந்தால் உங்களுக்கு அது பிரேக்னு எடுத்துக்காதீங்க வாட்ச் ரியாக்ட் அண்ட் வாட் எவர் யூ கேன் டூ வித் இந்த அந்த சீன்குள்ள என்ன பண்ண முடியும்னு யோசிச்சுட்டு பாருங்க கிவி ஒரு ரியாக்ஷன் போது என்னன்னா மோனோலாக் அப்படின்னு சொன்னப்பாங்க அந்த மாதிரி அவங்க நடிக்கும்போது ஜஸ்ட் அந்த இமோஷன் குள்ளே கொண்டு போய்ட்டாங்க சீன் வாட்சி பர்ஃபார்ம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே பார்க்காதவங்களுக்கு அதனால அது வந்து ரொம்ப நேச்சுரலாக பண்ணாங்க உமன் மாதிரி ஃபைட்டிங் இட் வெரி வெல் எல்லாருமே ஒன்ஸ் அகேன் யூ ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில் சித்தார்த்த் வாழ்க்கையில் இருக்க பலரின் வாழ்க்கையில் உங்களுக்கு கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது வெரி வெரி ஸ்மால் பிகினிங் நான் ஏற்கனவே உங்களுக்கு இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும் பிரகாஷ் முடிச்சுட்டு இருக்கிறாரு பிரச்சனை கிடையாது நார்மலாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க சாப்பிட்டு போய் எந்த மயக்கத்தை சாஞ்சுருப்பீங்க நீ தியானத்தை வரைக்கும் நான் எடுத்துகிட்டு இருந்தேன் அப்போ தான் ஒரு நாள் தெரிஞ்சு நீ தூங்கிட்டு இருக்கீங்க வெரி ஹாப்பி அண்ட் ரைட் த பிகினிங் யூ சப்போர்ட்டட் மீ மீஸ் அ பர்சன் அண்ட் நவுர் சப்போர்ட்டிங் ஆல் ஆஃப் அஃபர்ஸ் எஃபர்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நன்றி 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 உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் மிகையாகாது அந்த அளவுக்கு இந்த படத்தை நீங்கள் கொண்டாடி இருக்கீங்க நீங்கள் ரீச் பண்ணியிருக்கீங்க முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எஸ் தட்ஸ் அ குட் ஃபிலிம் டு கோன் சி யூ மேக் யூ டிசிஷன் சொல்கிறதுக்கு மீண்டும் ஒரு சிறந்த ஆழ்த்தி என் வணக்கத்தை தெரிவித்து உழைப்பாரு உயர்ந்த தத்துவத்தை மீண்டும் உங்களிடம் சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்வி சாஷி தெரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்